இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
modi ஐயா சொல்றாங்க, என்னுடைய பெரிய வருத்தம் tamil மொழியை கற்றுக்கொள்ள முடியவில்லை என்பது அவருடைய பெரிய வருத்தம் என்று சொல்லுகின்றார். மனதின் குரல் நிகழ்ச்சியில சொல்றாங்க, my biggest regret is not being able to learn this wonderful and beautiful tamil language அப்படிங்கிறார். tamil மொழியை என்னால் கற்றுக்கொண்டு பேச முடியவில்லையே என்று கண்ணீர் சிந்துகின்றார். இன்னைக்கு modi ஐயாவை பத்தி தெரியும். modi என்றால் தொழில்நுட்பம். தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி இன்னைக்கு modi ஐயா தமிழிலே நம்மோடு பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, எல்லாம் நீங்க பார்க்கிறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நமக்காக தமிழிலே பேசக்கூடிய modi ஐயாவை ட்விட்டர்ல, எக்ஸ் வலைதளத்துல நமோ இன் tamil அப்படிங்கிற ஐடியில் ஐயா பேசுறாங்க. அதை நாம் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், அதை பகிர வேண்டும், புதிய மனிதர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். என்னங்க, modi ஐயா மட்டும் தமிழ்ல பேசினா தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒருவர் கூட இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால் சகோதர சகோதரிகளே, modi ஐயாவுடைய அன்பான வேண்டுகோள், எக்ஸ் வலைதளத்துல நமோ அட் நமோ இன் tamil அப்படிங்கிறத நீங்க எல்லாருமே அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய நண்பர்களுக்கும் அதை காட்ட வேண்டும். அந்த வலைதளத்தில் நீங்க பார்த்தாவே தெரியும். அதை சாதாரண நம்முடைய எல்லா மனிதர்களுக்கும் எடுத்து சென்று modi அவர்கள் தமிழில் உணர்வு பூர்வமாக பேசுவதை நீங்கள் கேட்க வைக்க வேண்டும். சகோதர சகோதரிகளே, நீங்கள் உங்களுடைய செல்போனை கையில் எடுத்து modi ஐயாவுக்கு நீங்க காட்டணும். நிச்சயமாக நாங்கள் அதை கேட்க வைக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் அதை கேட்போம் என்று சொல்வதற்காக உங்களுடைய செல்போனை நீங்க கையில் எடுத்து modi ஐயாவுக்கு நீங்க காட்டுங்க. அட் நமோ இன் tamil, நிச்சயமாக நாங்கள் கேட்போம். modi ஐயாவுடைய tamil என்ன சொல்றாங்களோ தமிழ்நாடு முழுவதுமே பட்டி தொட்டி எல்லாம் அதை எடுத்து செல்வோம். எல்லா மக்களும் modi ஐயாவை அவர் பேசுகின்ற தமிழை கேட்பார்கள் என்று உங்களுடைய செல்போன் எடுத்து நீங்க modi ஐயாவுக்கு காட்ட வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, சேலத்திலே அற்புதமான இந்த சரித்திர நகர்ல மிகப்பெரிய ஆரவாரத்தோடு modi ஐயாவை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகளுக்கு மறுபடியும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி. இந்த முறை நானூறுக்கும் மேல், இந்த முறை ஜூன் நான்காம் தேதி, ஜூன் நான்காம் தேதி. நன்றி, வணக்கம்.